Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். தீபாவளி இன்னும் 2 நாட்களில். இந்த தீபாவளிக்கு மிக முக்கிய அம்சம் எப்படி ஸ்வீட்டோ அது போல் தீபாவளி திரைப்படங்கள். அந்த திரைப்படங்கள் இந்த ஆண்டு வந்து தீபாவளிக்கு 3 திரைப்படங்கள் வெளியாகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் 3 படங்கள் கன்ஃபார்ம் ஆகியிருக்கு, ரிலீஸும் ஆகிடுச்சு. அதில் ஒரு படம் டீசல், அதுதான் முதல் முதலாக செய்தியாளர்களுக்கு போட்டு காமிச்சாங்க. அதற்கு அடுத்த படம் பைசன், அதனுடைய விரிவான விமர்சனத்தை நீங்கள் நம்ம தளத்தில் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதற்கு அடுத்த படம் Dude, Pradeep Ranganathan நடித்த படம். அந்த படத்தை இன்னைக்கு பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சிது. கீர்த்தீஸ்வரன் அப்படிங்கிற புதிய இயக்குனர் இயக்கத்தில் Pradeep Ranganathan, Mamitha Baiju, Sarath Kumar, பரிதாபங்கள் திராவிடு இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிற இந்த படத்துக்கு சாய் அபயங்கர் இசையமைச்சிருக்காரு. ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்குரிய படமாக இந்த அண்மை கால படங்களில் வந்த படம் இது. காரணம் என்னென்னா, Pradeep Ranganathan அவர் வந்து இந்த படம் அவருக்கு நடிப்பில் 3வது படம். இயக்குனராக வந்து அவர் ஏற்கனவே 2 படம், கோமாளின்னு ஒரு படம், அதற்கு அடுத்து லவ் டுடே, இந்த 2 படங்களிலும் வந்து தனது இயக்குனராக தனது திறமையை நிரூபிச்சிட்டாரு. அதே போல் நடிகராக அதற்கு அடுத்த படம் டிராகனில் வந்து அவர் தன்னை நிரூபிச்சிட்டாரு. இப்போது அவரது நடிப்பில் வந்திருக்கிற அடுத்த படம் இந்த Dude. இது பிரதீப் ரங்கநாதனுங்கிறவர் எப்படின்னா இந்த ஜென்சி கிட்ஸோட ஒரு பிரதிநிதியாக பார்க்கப்படுறார். இந்த தலைமுறை இளைஞர்களின் ஒரு சாம்பிள் மாதிரி தான் அவரை வந்து பலரும் பார்க்குறாங்க. பட் நான் வந்து அதை அப்படி பார்க்கல. காரணம், அவர் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு கிரியேட்டராக அவருடைய பங்குன்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் நடிகர் மட்டும்தான். ஆனால் ஒரு நடிகராக அவர் ஒப்புக்கொண்ட சப்ஜெக்ட் என்னென்னா, அந்த 7 நாட்கள் காலம் இருக்க அந்த காலத்து சப்ஜெக்ட் தான். ஆனால் அதை அப்படி டோட்டலாக கொஞ்சம் வித்தியாசமாக வந்து இந்த படத்தில் காட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதே போல் அந்த ஸ்கிரிப்டோட ட்ரீட்மெண்ட் இருக்கு, அது இந்த ஜென்சி கிட்ஸுன்றாங்களே இந்த பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் அந்த படத்தோட கதை அப்படின்னா ரொம்ப எளிய அந்த வரிகளில் சொல்லணுன்னா, ஒரு பெண்ணை, அதாவது அது சொந்தக்கார பொண்ணு, முறை பெண்ணு, அந்த பெண்ணை வந்து அந்த பெண்ணுக்கு வந்து தன்னுடைய அந்த சொந்தக்கார பையன் மேலே ஒரு லவ் வருது, காதல் வருது. ஆனால் பையன் வந்து அதுக்கு காதல் இல்லை, நான் உன் கூட நட்பாக தான் இருக்கேன், உன் மேலே எனக்கு ஜீரோ ஃபீலிங் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ஒதுக்கிடுறான். அவள் வெறுத்து போயிட்டு சரி வேணாம் நீ அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறதுக்காக வந்து அவர் வெளியூருக்கு போயிடுறான். அவள் போயிட்ட பிறகு தான் தெரியுது அவன் மேலே தனக்கு எவ்வளோ பெரிய லவ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இவன் அவளை ப்ரொப்போஸ் பண்ணும்போது அவளுக்கு இவன் மேலே ஜீரோ ஃபீலிங் இருக்குது. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணோட தந்தை ஒரு பெரிய அரசியல்வாதி, அமைச்சர், இவன் பையன் வந்து அவருடைய சொந்த தங்கச்சி பையன். அதனால் வந்து இருவருக்கும் திருமணம் செய்து வைத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு Sarath Kumar முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறாரு. அப்போ தான் வந்து இந்த பெண் தனக்கு இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன் அப்படின்னு அவன் கேட்குறான். கேட்கும்போது அவளுக்கு இன்னொரு அஃபையர் இருக்கிறத அவன் சொல்கிறான். எனக்கு இப்போ இந்த திருமணத்தை முறிச்சிக்க முடியாது. காரணம், Sarath Kumar பவர்ஃபுல் பாலிட்டிஷியன், கொன்னுடுவார். அந்த அளவுக்கு டெரரான ஒரு ஆளாக இருக்கார். காமெடி டெரர் ரெண்டும் இருக்கார். இவர்கிட்ட இருந்து தப்பிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த திருமணத்தை வந்து ஒரு போலியான ஒரு திருமணமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணம் பண்ணி ஒரு கொஞ்ச நாள் கழித்து இந்த திருமண பந்தத்திலேருந்து விலகி அந்த பெண் தான் விரும்புகிற பையனோட சேர்ற மாதிரி ஒரு பேசி வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை வந்து பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணி முடிக்கிறாங்க. அவள் திட்டமிட்டபடியே வந்து வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறா. அப்படி பண்ணும்போது வெளிநாட்டு தூதரகத்தில் அந்த கடவுச்சீட்டு விசா வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவள் கர்ப்பமாக இருக்கா. கல்யாணமான இந்த Pradeep Ranganathan அவளை தொடவே இல்லை. ஆனால் அவள் கர்ப்பமாக இருக்கா. எப்படிறான்னு பார்த்தா அவங்க அந்த காதலனோடு வந்து அவள் நெருங்கி பழகினதுனால இந்த கர்ப்பம் அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறமா வந்து இந்த சிக்கலை அவங்க எப்படி சமாளிக்கிறாங்க. இந்த பெண் கர்ப்பமாகறா. கர்ப்பத்துக்கு காரணம் கணவன் கிடையாது, காதலன். ஆனால் அப்பாவுக்கு பயந்து இந்த கர்ப்பத்தையும் பாதுகாக்கணும், இந்த காதலனையும் பாதுகாக்கணும், இந்த மனைவியை போலியான மனைவியாக இருந்தாலும் அந்த மனைவியையும் வந்து காப்பாற்றணும். இந்த நெருக்கடி வந்து ஹீரோவுக்கு. இதை எப்படி அவன் சமாளித்தான், இறுதியில் என்ன ஆனாங்க இவங்கெல்லாம், சரத்குமாருக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதா இல்லையா, தெரிஞ்ச பிறகு அவர் என்ன ஆனார், இந்த மாதிரியான கேள்விகளோட படம் நகருது இறுதி கட்டத்தை நோக்கி. மீதியெல்லாம் நீங்கள் தேட்டரில் பாருங்கள். அப்போ தான் வந்து அது ஒரு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யத்தை கொடுக்கும். நம்ம எடுத்த எடுப்புலேயே சொல்லலாம், ஒரு இந்த தலைமுறை இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் ஒரு படம் பண்ண முயற்சித்து அதில் முழுமையாக வெற்றி அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்த எடுப்பிலேயே டிக்ளேர் பண்ணிடலாம். இது ஒரு வெற்றி படம். காரணம் என்னென்னா, இந்த படம் ஆரம்பிக்கிற விதம் இருக்குது பாருங்க, அது வந்து பலருக்கும் பிடிச்சு போயிடும். அது பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் நடக்குது, கல்யாணத்தில் கலந்துக்கிறதுக்காக வந்து கதாநாயகன் வர்றான். வர்ற கதாநாயகன் வந்து அந்த மணமகன் மணமகள் இருவரையும் நோக்கி அந்த வரிசையில் நின்று வரான். கிஃப்ட் கொடுக்குற அந்த வரிசையில் அவன் வரும்போதே பார்த்துடுறா பொண்ணு, பார்த்து பதட்டமாக வரான். இவன் எதுக்குடா வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே நமக்கு தெரிஞ்ச போது இவன் அவளோட எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எக்ஸ் வர்றவன் என்ன பண்ணுறான்னா, மாப்பிள்ளை கிட்ட பர்மிஷன் கேட்டு 2 minutes அப்படின்னு கூப்பிட்டு அவகிட்ட பேசுகிறான். மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச போது ரெண்டு பேரும் எக்ஸ் அப்படின்ட்டு.
என்ன எதுக்கு வேணான்னு அதுக்கான காரணத்தை சொல்லு அப்படின்னு வந்து பிடிவாதமாக நிற்கிறான். கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப கேட்குறான். கல்யாண மேடை, அந்த பக்கம் மாப்பிள்ளை நிற்கிறான், பொண்ணு தனியாக நிற்கிறா, கெஸ்ட்டுங்க அதாவது அந்த கிஃப்ட் கொடுக்க நிற்கிறவங்கெல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க. ஒரு எக்ஸு லவ்வர் வந்து மணப்பெண்ணை இழுத்து நிப்பாட்டி இப்படி கேள்வி கேட்டான்னா அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்? அவ வந்து பதில் சொல்லாமல் கத்துறா. கத்தும்போது வந்து அவன் அப்படி பிடிக்கும்போது அந்த தாலி, புதுசாக கட்டின அந்த தாலி அவன் கையோடு வந்துடுது. தாலி அத்துட்டியாடா அப்படின்னு தான் படமே ஸ்டார்ட் ஆகுது. இதை வந்து போன தலைமுறையில் கற்பனை பண்ண முடியுமா? யோசிச்சு பாருங்க. போன தலைமுறையில் தாலிக்கு அவங்க என்ன மாதிரி முக்கியத்துவம் கொடுத்தாங்க. தாலி கட்டிட்ட பிறகு வந்து இந்த உலகமே தலைகீழாக மாறினா கூட தாலியை கழட்ட மாட்டேன் அப்படிங்கிற சென்டிமெண்ட்டெல்லாம் எவ்வளோ தூரத்துக்கு இருந்தது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஆனால் இந்த படத்தில் எடுத்த எடுப்பில் முதல் காட்சியிலே தாலியை அத்துட்டியடா அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அந்த படமே வந்து தொடங்குது. எனக்கு அதில் அந்த காட்சியில் வந்து வந்த ஈர்ப்பு கடைசி வரைக்கும் வந்து என்னை அதை தக்க வச்சுக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் அந்த காட்சிகளை ப்ரெசன்ட் பண்ண விதம், அதை அந்த ஸ்கிரிப்டை உருவாக்கின விதம், டைலாக்ஸு, இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு லைட் ஹார்ட்டட் இருக்குது, லைட் ஹார்ட்டட் காமெடி இருக்குது. அதே நேரம் போகிற போக்கில் இந்த சமுதாயத்துக்கு தேவையான சில கருத்துக்களையும் வந்து அவங்க அழுத்தமாக சொல்லிட்டு போகிறத பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில் வந்து இந்த தலைமுறை இளைஞர்கள், அது குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த தலைமுறை இளைஞர்கள்னாலே உள்ளுக்குள்ளே ஒரு பக் அப்படிங்கிற ஒரு ஃபீலு. பட் இந்த படத்தை பார்க்கும்போது வந்து நீ அப்படியெல்லாம் கவலைப்படாதடா, இவங்கெல்லாம் வந்து இன்னும் நல்ல பசங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த தலைமுறையை பார்த்துக்குவாங்க, காப்பாற்றிடுவாங்க அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து இந்த மாதிரி படங்கள் நம்ம மனசுக்குள்ளே விதைக்குது. ஒரு ஹீரோவாக தனது வேலையை வந்து ரொம்ப கச்சிதமாக பண்ணியிருக்காரு Pradeep Ranganathan. இதில் வந்து தனக்கான ஒரு அடையாளத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப மெனக்கெட்டிருக்கார். ஏன்னா அவர் மீது வச்சிருக்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, எஸ்.ஏ. சூர்யா மாதிரி கத்துறாரு, தனுஷ் மாதிரி பாடி லாங்குவேஜ் பண்ணுறாரு, முகத்தை வந்து அஷ்ட கோணலாக்கி ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் கடந்த இரு படங்களில் அவரை பற்றி சொன்னது. அதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கார். அதே நேரத்தில் தனக்கான ஒரு புது பாணியையும் அவர் முயற்சி பண்ணி பார்த்துருக்கார். அது என்னென்னா, அந்த தனுஷ் பாணியிலான நடிப்பு அதை வந்து அவர் கைவிடலை. அதே நேரம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய தனித்தன்மை என்ன, அந்த ஸ்டைலு, ஒரு சிகரெட்டாக தூக்கி போட்டு பிடிக்கிறது, சாக்லேட்டாக தூக்கி போட்டு பிடிக்கிறது, அந்த பபுள் கமாக அப்படி பண்ணுறது, அதே போல் வந்து கண்ணாடியாக அதை சுற்றி போடுறது, இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ஸ்டைல் அப்படிங்கிறத அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணார். அதனால தான் எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அவர்கள் மத்தியில் ரஜினியை மட்டும் தனித்து எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அந்த தனித்தன்மை தனக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக வந்து அவர் இதில் ரஜினி பாணியை வந்து அவர் பின்பற்ற முயற்சி பண்ணியிருக்காரு. அதே நேரம் அப்படியே முற்றிலுமாக அந்த ஈயடிச்சாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் தனக்கு என்ன வருமோ அதை வந்து செஞ்சு பார்க்கலாம், அதில் வந்து நம்ம எடுபடுவோமா அப்படின்னு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. அதில் ஓரளவுக்கு வந்து அவர் சக்ஸஸ் ஆகியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த கண்ணாடியை தூக்கி போடுவார், அது ஒரு இடத்துல ஸ்லிப்பாகி கீழே வரும். சரி ட்ரை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு போவார். இது என்ன ஆகுதுன்னா, அவர் காப்பி அடிக்கிறாருன்ற அந்த குற்றச்சாட்டு நம்ம மனசுக்குள்ளே வராது. பையன் ட்ரை பண்ணுறான்டா தலைவர் மாதிரி, அது வரலன்னா கூட வந்து அது ஒத்துக்கிட்டு போகிறான்டா அப்படின்னு வந்து அவன் மேலே நமக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு எண்ணம் வர காரணமாயிடுது. அந்த வகையில் வந்து Pradeep Ranganathan இதில் ஒரு புதுசாக ஒரு தன்னுடைய பாணியை வந்து அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு. வெல்டன். அதே போல் கதாநாயகியை வர்ற Mamitha Baiju அவங்க ரொம்ப ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த கிளாமர் கேர்ள் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாமல் இந்த கதைக்குள்ளே என்ன தேவையோ, ஏன்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான் வந்து அவங்க பேச்சுலராக வராங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி குழந்தை அப்படிலாம் வந்து வரும்போது அந்த கேரக்டர் என்ன கேட்குதோ அதை மட்டும் அவங்க ரொம்ப கச்சிதமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவருக்கு காதலனா ஒரு பையன் வரான், அவனும் நல்லா பண்ணியிருக்கான். எனக்கு இந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச நடிகர் யாருன்னா அது none other than Sarathkumar. Excellent. அதாவது ஒரு சீனியர் நடிகர் தனக்கான வாய்ப்பு வரும்போது அதை எப்படி வந்து மொத்த அந்த க்ரௌடையும் கட்டி போடுற மாதிரி பயன்படுத்துவார் அப்படிங்கிறத பார்க்கணுன்னா இந்த படத்தில் சரத்குமாரை பாருங்கள். எனக்கு சரத்குமாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நாயகனாக நடித்த காலத்தை விட இந்த மாதிரி கேரக்டர் பண்ணும்போது வந்து கலக்கிறார் மனுஷன். அது வந்து போர் தொழிலாக இருக்கட்டும், அல்லது அதுக்கு முன்னே காஞ்சனாவாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு பிறகு நிறைய படங்களில் வந்து அவர் அந்த கேரக்டர் ரோல் பண்ணார், அந்த படங்களாகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து சரத்குமார் அந்த படத்தில் நடித்த ஹீரோ ஹீரோயின் மற்ற நடிகர்கள் எல்லாருமே தூக்கி சாப்பிட்டு அவர் தான் வந்து அப்படி நிற்பார். இந்த படத்தில் நான் அப்படி ஒரு சரத்குமாரை தான் பார்த்தேன். பால்வளத்துறை அமைச்சர் அப்படிங்கிற அந்த பாத்திரத்தில் வர்றவர் ஆரம்பம் அதாவது அவருடைய அறிமுக காட்சி பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. ஆனால் எப்பேற்பட்ட ஆள் இவருங்கிறத வந்து சொல்லுவார். தங்கச்சி படத்துக்கு முன்னாடி படமாக மாட்டியிருக்கிற தங்கச்சி படத்துக்கு முன்னாடி நின்றுட்டு ஒரு உண்மையை அவர் சொல்லுவார். ஷாக் ஆகிடும், அடப்பாவி இவ்வளோ வேலை பார்த்துருக்கியா நீன்ட்டு. அதை விட முக்கியம், பொண்ணு ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்தாச்சு, கல்யாணம் நிச்சயம் பண்ணியாச்சு, இத்தனை அதே கல்யாணம்னும் போது பொண்ணு வந்து தனக்கு ஒரு லவ்வர் இருக்கிறதா சொல்லும். அப்படி சொல்லும்போது வந்து அவன் யாருன்னு விசாரிக்கிற விதம் ஒன்று இருக்கு பாருங்க. பிச்சிட்டர் சரத்குமார் நிஜமாகவே. இப்போ நிறைய காட்சிகள் சொல்லலாம். சரத் வருகிற அத்தனை காட்சிகளுமே வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. அதே போல் வந்து அவர் மனசு மாறுகிற காட்சியும் கூட ரொம்ப இயல்பாக அதை வந்து பண்ணியிருக்காங்க.
நிறைய இப்படி எல்லா பாத்திரங்களுமே சிறப்பாக பண்ணி, அதுவும் திராவிட் செல்வன், நம்ம பரிதாபங்களில் வர்ற திராவிடை வந்து இதில் ஒரு முழு நேரமாக நண்பனாக கொண்டு வந்திருக்காங்க. அவர் புதுசாக பார்க்குற மாதிரி இல்லை, ஏன்னா நம்ம தான் தினமும் அவர் வீடியோ பார்க்குறோமே, அதனால் வந்து இது அதனுடைய எக்ஸ்டென்ஷன் மாதிரி இதில் இருக்குது. படத்தில் ரொம்ப கலர்ஃபுல்லான படங்க. தீபாவளி படங்கிறத நினைவூட்டுகிற மாதிரி படம் முழுக்க வண்ணமயமாக பண்ணியிருக்காரு ஒளிப்பதிவாளர். அதே போல் இசை சாய் அபயங்கர். எனக்கு அவருடைய இசையில் ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது, இந்த பையன் என்ன சாதிக்க போகிறான், என்ன இவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம். அதை வந்து ஒரு வகையில் ஒரு 50% வந்து அவர் தீர்த்து வைக்கிற மாதிரி அந்த பாட்டு ஒன்று வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப கேட்குறதுக்கு ரொம்ப துள்ளலாக, மனசை வந்து அப்படியே இதமாக வருடுற மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது அந்த பாட்டு. அந்த பாட்டு கொடுத்த ஃபீல் நல்லா இருந்து. ஆனால் பின்னணி இசையில் அவர் இன்னும் கூட பக்குவப்படணும், மெனக்கெடணும். ஏன்னா கைக்கு கிடைச்ச இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் உருட்டுற மாதிரியே ஒரு ஃபீல் சில காட்சிகளில். அதையெல்லாம் வந்து அவர் இன்னும் கூட சரி பண்ணிக்கணும். இதில் இவருக்கு நம்ம பிரதீப்புக்கு வந்து கொஞ்சம் ஸ்டண்ட்டு, ஏன்னா அடுத்து ஆக்ஷன் ஹீரோவாக மாற போகிறாரு அப்படிங்கிறது தெரியுது. அதனால் வந்து ஸ்டண்ட் காட்சிகள் வந்து ஒரு 2 இடங்களில் கொஞ்சம் கூடுதலாகவே கொடுத்துருக்காங்க. அவரை வந்து அதை சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருடைய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டை அதை மாற்றி பார்வையாளர்களை நம்புகிற மாதிரி வந்து பண்ணி வச்சுருக்காரு. ஸோ முழு நீள ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக விரைவில் அவர் ஏதாவது ஒரு படத்தில் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படி ரொமான்ஸ் ஹீரோவாக அறிமுகமாகறவங்களுடைய அடுத்த பரிணாம வளர்ச்சிங்கிறது ஆக்ஷன் ஹீரோ தான். ஸோ விரைவில் அதை பார்க்கலாம். இதில் ஒரு போகிற போக்கில் அந்த மூடத்தனத்துக்கு எதிராக, அதே போல் அந்த சமூகத்தில் புரையோடி போயிருக்கிற அந்த வழக்கங்களுக்கு எதிரான சில விஷயங்களை வந்து ரொம்ப அழகாக வந்து அவர் சொல்லியிருப்பார். அதில் முக்கியமானது இந்த ஆணவ கொலைகள். ஆணவ கொலைக்கு எதிராக ஒரே ஒரு வசனம் தான், ரொம்ப நீட்டாக ரொம்ப ஷார்ப்பாக வச்சுருப்பார். ஆணவ கொலை உனக்கு பிடிக்கலன்னா நீ செத்து போடா, அவங்கள ஏன் கொல்ற அப்படின்னு ஒரு வசனம் எனக்கு ரொம்ப இந்த படம் அப்படி ஒரு படி மேலே தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த ஒரு வசனம் வந்து இந்த படத்தை ஒரு படி மேலே தூக்கிட்டு போயிடுச்சு. என்னை மாதிரியான பார்வையாளர்கள், ரசிகர்களுக்கு வந்து அது ரொம்ப உடன்பாடான ஒரு கருத்துன்றதுனால இந்த படத்தை கூடுதலாக பாராட்டணும் அப்படிங்கிற உணர்வு வந்து இயல்பாகவே நமக்கு வந்துருச்சு. நான் அதுக்காக வந்து ஒருதலை பட்சமாக பாராட்டெல்லாம் தெரிவிக்கல, இது பாராட்டக்கூடிய விஷயம், அதனால் அதை சொல்கிறேன். அதே போல் அந்த ஒரு அமைச்சர் சமூகத்தில் இவ்வளோ பெரிய அந்தஸ்து, இவ்வளவு இந்தியா பூரா அவருக்கு நட்பு இருக்குது, இந்தியா பூரா அரசியல் தலைவர்கள் அவருக்கு அவ்வளோ பழக்கமாக இருக்காங்க. ஆனால் அடிப்படையில் எவ்வளோ தூரத்துக்கு சாதிய வன்மம் அவர் மனசுகளில் படிஞ்சிருக்கு பாருங்கன்றதை எடுத்து காட்டுற மாதிரியான காட்சிகள் வச்சுருக்காங்க. அது இன்னைக்கு இருக்கிற பல பெரிய மனிதர்களுடைய மனதை வந்து அப்படியே படம் பிடிச்சு காட்டுற மாதிரி இருந்தது. இதில் குறைகள் இல்லையா அப்படின்னா, இடைவேளை வரைக்குமான அந்த படம் வந்து அப்படி ஜெட் வேகத்தில் போகுது. ஒரு இந்த ரோலர் கோஸ்டர் ரைடுனாங்க அந்த மாதிரி இருக்குது. இடைவேளைக்கு பிந்தைய காட்சிகள் வந்து நிறைய படங்களில் பார்த்த கருத்து தான். அதை புதுசாக அந்த காட்சிகளில் கொஞ்சம் பாலிஷ் பண்ணி சொல்லணும்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. அதை வந்து சிலர் கிரிஞ்சின்னு சொல்லலாம். நான் அதை அப்படி சொல்ல மாட்டேன். அது கிரிஞ்சின்றது என்ன, தொன்று தொட்டு வருகிற விஷயங்கள் தானே, அதை எப்படி நம்ம கிரிஞ்சின்னு சொல்ல முடியும்? அதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அதை புதுசாக எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த படத்தை வந்து நம்ம மதிப்பிடணும். அந்த வகையில் பார்த்தா இந்த படம் இந்த பண்டிகை காலம் ஒரு தீபாவளியின் குதூகலத்தை வந்து அப்படியே அந்த மனநிலையோடையே நம்ம கொண்டாட வைக்கிற மாதிரி பார்த்து அனுபவிக்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்குது. குறைகள் சின்ன சின்ன குறைகள் தான், அதை நம்ம பெருசுப்படுத்த தேவையில்லை. You can enjoy the movie.